ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சுனாமி எப்படி உருவானது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு டெக்னாட்டிக் பிளேட்ஸ் வந்து மோதும் போது சுனாமி உருவாகும். இந்தியன் பிளேட்டும் யூரேஷியன் பிளேட்டும் மோதும் போது இந்தியன் பிளேட் வந்து ஹெவியான பிளேட்டுன்றதுனால அது வந்து உள்ளே போகும். யூரேஷியன் பிளேட்டு கூட சேர்ந்து போகும். அப்போது யூரேஷியன் பிளேட் வந்து வெளியே வரும்போது அதுதான் சுனாமின்னு சொல்கிறோம். சுனாமி வரும்போது கடல் நீர் வந்து உள்வாங்கி அதோட மொத்த தண்ணியுமே வெளியேற்றுறது தான் சுனாமி. இந்த சுனாமி வந்து எங்கே உருவானுச்சு? சுமித்ரா தீவுலேருந்து ஆப்பிரிக்கா வரைக்குமே பாதிப்பு உண்டு பண்ணியிருக்கு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னை, கன்னியாகுமரி போன்ற இடத்துலலாம் இது பாதிப்பு உண்டு பண்ணியிருக்கு. சுனாமி வர்றதுக்கு அறிகுறி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் கடலோரமாக இருக்கிற பில்டிங்கில் இருந்தீங்கன்னா பில்டிங் ஃபுல்லாக ஷேக் ஆகும், நிலநடுக்கம் வந்த மாதிரி இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சுனாமி வரப்போகுதுன்னு. அது மட்டும் இல்லை, சுனாமியோட மேக்ஸிமம் ஹைட்டே 100 ஃபீட் ஹைட் இருக்கும். 100 ஃபீட் ஹைட்டுக்கு மேலே இருக்க பில்டிங்கில் நீங்கள் போய் இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போனா தான் அதோட பேஸ்மெண்ட்டு எந்த ஆபத்தும் இல்லாமல் இருக்கும்போதும் நம்ம சேஃபாக இருக்க முடியும். அப்படி இல்லாட்டி முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ஓட பார்க்கணும். உங்ககிட்ட வந்து கார், பைக் இருந்தாலும் போகலாம். ஆனால் நீங்கள் சுனாமி வரும்போது காருக்குள்ளே மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து காருக்குள்ளேயே அடப்பட்டுருவீங்க. அது சுனாமி பற்றி தெரிஞ்சுக்க பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.